நேரியல் தோராய மதிப்பீட்டு முறையில் பின்வருவனவற்றின் தோராய மதிப்புகளை காண்க. இங்கே நமக்கு மூணு கணக்கு கொடுத்துருக்காங்க. முதல் கணக்கு நூற்றி இருபத்தி மூணு இரண்டு பை மூன்று அடுக்கு, இங்கே ஃபோர்த் ரூட் ஆஃப் ஃபிஃப்டீன், இங்கே cube root of twenty six. நாம நேரியல் தோராய மதிப்பீட்டுக்கான ஃபார்முலாவை எழுதிக்கலாம். அதனுடைய ஃபார்முலா வந்து L of x is equal to f of x naught plus f dash of x naught பெருக்கல் x minus x naught. Okay, இப்போ நாம வந்து மொதல் கணக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். மொதல் கணக்கு என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? நூற்றி இருபத்தி மூணின் இரண்டு பை மூன்று அடுக்கு. ஓகே, இப்போ இதுக்கு நம்மளுக்கு எல் எஃப் ஆஃப் எக்ஸ் எழுதிக்கலாம். F of x is equal to நமக்கு என்னது? எக்ஸ் பவர் ரெண்டு பை மூணு. ஓகே, அதுக்கப்புறம் நமக்கு எக்ஸினுடைய வேல்யூ எழுதிக்கலாம். எக்ஸினுடைய வேல்யூ வந்து என்னது நமக்கு? நூற்றி இருபத்தி மூணு. ஓகே, எக்ஸ் நாட்டுடைய வேல்யூ என்ன அப்படின்னு வந்துட்டு நூற்றி இருபத்தி அஞ்சு அப்படின்னு எடுத்துக்கிறேன் நான். ஏன் அப்படின்னா அதுதான் வந்து என்னது நமக்கு பவர் ஒன்று பை மூணு போடும்போது நமக்கு முழு எண் கிடைக்கும். ஓகே, இப்போ நம்ம வந்து கணக்கை சால்வ் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸ் வந்து கண்டுபிடிக்கணும். So f dash of x is equal to இங்கே வந்து என்னது எக்ஸ் பவர் என்னை வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ண போகிறோம். So n into x power n minus one. So this is equal to two by three x power ரெண்டு பை மூணு மைனஸ் ஒன்றுங்கிறது என்னது? மைனஸ் ஒன்று பை மூணு. So this is equal to ரெண்டு டிவைட் பை இந்த மூணு இருக்குது. இங்கே மேலே உள்ள எக்ஸ் பவர் மைனஸ் ஒன்று பை மூணு கீழே வரும்போது எக்ஸ் பவர் ஒன்று பை மூணு அப்படின்னு மாறிடும். இதுதான் நம்மளுடைய எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸ். இப்போ நம்ம தோராய மதிப்பு எல் ஆஃப் எக்ஸ் வந்து எழுதிக்கலாம். So L of x is equal to f of x naught. X நாட்டுங்கிறது நூற்றி இருபத்தஞ்சு. ஸோ நமக்கு நூற்றி இருபத்தஞ்சு அதனுடைய ரெண்டு பை மூன்று அடுக்கு. ஓகே, அதுக்கப்புறம் plus f dash of x naught இங்கே வந்து என்னது ரெண்டு பை மூணு. ஓகே, இங்கே வந்து என்னது நமக்கு அதுவும் நூற்றி இருபத்தஞ்சு அதனுடைய ஒன்று பை மூணு அடுக்கு. அதுக்கப்புறம் பெருக்கல் எக்ஸுங்கிறது என்னது நமக்கு நூற்றி இருபத்தி மூணு மைனஸ் எக்ஸ் not நூற்றி இருபத்தி அஞ்சு. ஓகே, இப்போ நம்ம வந்து இதை வந்து சிம்பிளை பண்ணலாம். இங்கே வந்து நூற்றி இருபத்தஞ்சு பவர் ஒன்று பை மூணு அப்படிங்கிறது என்னது அஞ்சு. ஸோ அஞ்சு ஸ்கொயர் ப்ளஸ் இங்கே ரெண்டு டிவைட் பை மூணு பெருக்கல் இங்கே வந்து என்னது நூற்றி இருபத்தஞ்சினுடைய ஒன்று பை மூணு அப்படிங்கிறது என்னது அஞ்சு. ஓகே, இங்கே வந்து என்னது நூற்றி இருபத்தி மூணு மைனஸ் நூற்றி இருபத்தஞ்சு அப்படின்னா மைனஸ் ரெண்டு. So this is equal to இருபத்தி அஞ்சு மைனஸ் நாலு பை பதினஞ்சு. இந்த வேல்யூ என்ன அப்படின்னா வந்து நமக்கு இருபத்தி நாலு புள்ளி ஏழு மூணு அப்படின்னு கிடைச்சிருக்குது. இந்த எல் ஆஃப் எக்ஸுங்கிறது என்னது நமக்கு நூற்றி இருபத்தி மூணினுடைய இரண்டு பை மூன்று அடுக்கு. ஓகே, இப்போ நம்மளுடைய இந்த இரண்டு கணக்கும் அதே மாதிரி தான். நீங்களா ட்ரை பண்ணுங்க. ஓகே, நான் இருந்தாலும் நான் ஆன்சரை டிஸ்பிளே பண்ணுறேன். கடைசியில் ஆன்சர் மட்டும் வெரிஃபை பண்ணிக்கோங்க.
ரெண்டாவது கணக்கு என்னன்னா ஃபோர்த் ரூட் ஆஃப் ஃபிஃப்டீன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு எஃப் ஆஃப் எக்ஸ்ங்கிறது எக்ஸ் பவர் ஒன்று பை நாலு. நமக்கு பக்கத்தில் உள்ள முழு எண் கொடுக்கக்கூடிய ஒரு நம்பர் அப்படின்னா வந்து பதினாறு. ஏன்னா பதினாறுடைய ஃபோர்த் ரூட் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு ரெண்டு கிடைக்கும். ஸோ இங்கே வந்து எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸ் கண்டுபிடிச்சிருக்கேன். அதனுடைய மதிப்பு வந்து ஒன்று பை நாலு பெருக்கல் எக்ஸ் பவர் மூணு பை நாலு. இப்போ எல்லாத்தையும் நம்ம ஃபார்முலாவில் வந்து சப்ஸ்டியூட் பண்ணியிருக்கிறேன். பண்ணதுக்கப்புறம் எனக்கு என்ன ஆன்சர் கிடைச்சிருக்கு அப்படின்னா வந்து ஒன்று புள்ளி ஒன்பது ஆறு எட்டு எட்டு அப்படின்னு கிடைச்சிருக்குது. இப்போ நான் மூணாவது கணக்கு பார்க்கலாம். மூணாவது கணக்கு என்னது? கியூப் ரூட் ஆஃப் இருபத்தி ஆறு. ஸோ கியூப் ரூட் ஆஃப் இருபத்தாறு. ஸோ எஃப் ஆஃப் எக்ஸ் அப்படிங்கிறது என்னது? எக்ஸ் பவர் ஒன்று பை மூணு. நம்மளோட எக்ஸ் நாட்டுங்கிறது என்னது? இருபத்தி ஏழு. ஏன்னா இதுக்கு தான் வந்து என்னது நமக்கு முழு எண் கிடைக்கும் கியூப் ரூட் எடுக்கும்போது. So f dash of x கண்டுபிடிச்சிருக்கேன். அதனுடைய மதிப்பு வந்து என்னது? ஒன்று பை மூணு எக்ஸ் பவர் ரெண்டு பை மூணு. So f of x naught, f dash of x naught, x minus x naught எல்லாமே கண்டுபிடிச்சி இந்த எல் ஆஃப் எக்ஸ்ல சப்ஸ்டிட் பண்ணியிருக்கிறேன். பண்ணதுக்கப்புறம் எனக்கு ஃபைனல் ஆன்சர் என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா, அதாவது கியூப் ரூட் ஆஃப் இருபத்தாறுனுடைய தோராய மதிப்பு வந்து ரெண்டு புள்ளி ஒன்பது ஆறு மூணு அப்படின்னு கிடைச்சிருக்குது.